அந்த மாதிரியான சூழல்கள், பதட்டமான சூழல்கள் எல்லாம் நீங்கள் சிறப்பாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி வந்து ப்ரிப்பேராக இருக்கணும். அதன் மூலமாக சிறப்பான உங்களது வியாபார வாழ்க்கை இருக்குங்க. அதனால கல்வியில மாணவர்கள் சிறப்பாக கொஞ்சம் அந்த விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணும்போது நல்ல வெற்றி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அக்டோபர் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால ராசி பலன்கள், அதாவது புரட்டாசி 26லேருந்து ஐப்பசி 2ஆம் தேதி வரையிலான நமது தனுசு ராசிக்கு உண்டான வார ராசி பலன்களை பார்க்க போறோம். ஸோ நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இந்த வாரம் எத்தனை விதமான மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்ந்து செவ்வாயுடன் இணைந்து கொள்ளக்கூடிய அதே வேளையில சந்திர பகவானும் நகர்கிறாருங்க. சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்ந்து செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து கொள்கிறார். அடுத்த மாற்றங்கள் எப்ப இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. அதே நாள் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானும் துலாமிலிருந்து viruchikam த்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த விதமான 4 விதமான மாற்றங்கள் இந்த வாரம் இருக்கிறது. இந்த மாதிரி கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்க செயல்பாடுகளை நீ அதிகமான நல்ல முன்னேற்றத்தை, சிறப்பான நல்ல பலன்களை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால உங்க செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை காண முடியும். நிறைய விஷயங்களை இந்த வாரம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறது மூலமாக நீங்கள் நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும் நண்பர்களே. உங்களுக்கு சில முக்கியமான ஆன்மீக நிகழ்ச்சிகளுக்கு பண உதவி செய்து மன திருப்தி ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல நல்ல ஆன்மீக நிகழ்ச்சிகளை நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. நீங்கள் திடீர்னு எதிர்பாராத வகையில் சில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல்கள் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுங்க. கொஞ்சம் செலவுகளும் உங்களுக்கு கூடுதலாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் வந்து யோசித்து சிந்தித்து செயல்படுவதன் மூலமாக நீங்கள் சிறப்பாக உங்கள் பயணங்களை வந்து மேனேஜ் பண்ணிக்க முடியும். நீங்கள் விவேகமாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. எந்த விதமான அவசரமான பயணங்களின் போதும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் உண்டுங்க. உங்க வீட்டில் வந்து ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே இப்பொழுது விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால இந்த வாரம் சுபகாரிய ஏற்பாடுகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது பெண்டிங்காக இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுபகாரியங்களும் உங்களுக்கு நடத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். தடைகள் விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் தொடர்பான குறைபாடுகள் எல்லாமே இப்போ இந்த வாரம் வந்து உங்களுக்கு நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. மனதளவில் இருக்கக்கூடிய டயர்ட்னஸ், சோர்வுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறையக்கூடிய நல்ல வாரமாக உங்களுக்கு இந்த வாரம் அமைகிறது. சோர்வுகளிலிருந்து படிப்படியாக நீங்கள் நீங்கி முழுமையாக சுறுசுறுப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க.
இப்பொழுது உங்களுடைய நண்பர்கள் கூட சின்ன சின்ன டூர் போவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இந்த வாரத்தில் நீங்கள் சிறுதூர பயணங்கள் நண்பர்களுடன் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிகச்சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. விவேகம் அதிகமான தேவையாக உங்களுக்கு அமைகிறது. வியாபார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு பழைய கஸ்டமர்ஸ் மூலமாக புதிய கஸ்டமர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் தொழிலில் இருக்குங்க. உங்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு புதிய வேலைகள் உண்டாகும். புதிய கான்ட்ராக்ட்ல நீங்கள் சைன் பண்ணக்கூடிய யோகம் இருக்கிறது. கூடுதலாக தன லாபமும் உங்களுக்கு நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. ஒருவேளை கூட்டு தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு வியாபாரத்துல வழக்கத்தை விட அதிகமான முன்னேற்றகரமான போக்கு நீங்கள் கண்டிப்பாக கண்கூடாக காண முடியும். தொழில் வளர்ச்சியில நல்ல நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல யோகம் வியாபாரிகளுக்கு இந்த வாரம் அமைகிறது. அதனால மகிழ்ச்சியான ஒரு வாரமாக வியாபாரத்துல இந்த வாரம் நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. நீங்கள் இயல் இசை நாடகம் சார்ந்த கலைஞர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா சில பிரபல ஒப்பந்தங்கள், பிரபல நிறுவனங்களுடைய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்றதுக்கு கண்டிப்பாக நீங்க ஒர்க் பண்ணுவீங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு இந்த வாரம் இருக்கிறது. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். மிகப்பெரிய கம்பெனியெல்லாம் நீங்க கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு லாபகரமான சூழல் இந்த வாரம் உங்களுக்கு பொதுவாக இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு வாரமாக வியாபாரிகளுக்கு அமையுதுங்க. சரிங்க, நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேங்க, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். அதற்கு செய்ய வேண்டியது என்னன்னு பார்க்கலாம். நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. இந்த வாரம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கூடுதலாக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமைகிறது. அலுவலக பொறுப்புல இருக்கிறவங்க உங்களுடைய பணிகளை வந்து எப்படி செய்யணும், எந்த சூழல்ல இருக்கிறீங்க அப்படின்றத புரிந்து நீங்கள் செயல்படும் போது வேலைகளில் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளும் போது நீங்க வேற லெவலில் மகிழ்ச்சியும் சந்தோஷமான நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும் நண்பர்களே. இந்த வாரம் வந்து உங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க பாதுகாப்பாக வச்சுக்கணும். உங்களுடைய ஃபைல்ஸு மற்றும் உங்களுடைய முக்கியமான சில பொருட்கள், தஸ்தாவேஜுகள் எல்லாத்தையுமே வந்து உங்க பொறுப்புல எது எது கொடுத்துருக்காங்களோ எல்லாத்தையுமே நீங்க பத்திரமா பூட்டி வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களுடைய பொருட்கள் தொலைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பாதுகாப்பை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். உயர் அதிகாரிகள், உங்களுடைய உயர் அதிகாரிகள் அல்லது உங்க முதலாளிகிட்ட கூட இன்னைக்கு இந்த வாரம் வந்து நீங்க கொஞ்சம் அனுசரித்து கொஞ்சம் சூப்பராக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விவேகமாக செயல்பட்டீங்கன்னா போதுமானது. இந்த வாரம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாரமாக அமையுதுங்க. உங்க பொருட்களை பாதுகாப்பாக வைத்திடுங்கள். குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும்னு பார்க்கும்போது உங்களது முயற்சிகள் எதுவாக இருந்தாலுங்க உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு முயற்சிக்கு வந்து துணையாக வந்து நிற்பாங்க. அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் வெற்றிகளையும் பெற்றுத்தரும். குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் இப்போது நீங்க செய்வீங்க. அதன் மூலமாக உங்கள் இல்லத்துல வந்து விரைவிலேயே மங்கள யோசனை கேட்க நண்பர்களே. உங்களது மகன் அல்லது மகளின் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுனால உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால குடும்பத்துல சந்தோஷம் பெருகும். நல்ல ஒரு புதிதாக இன்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய வேலை வாய்ப்பு காரணமாக கிடைக்குங்க.
குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டையுமே இந்த வாரம் கொஞ்சம் பரபரப்பான பதட்டமான சூழல்கள் ஏற்படலாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் பதட்டமாக நீங்கள் எந்த வேலையிலும் ஈடுபட்டாலும் அது சிதறிவிடும். பதறிய காரியம் சிதறுங்கிறதுனால பதட்டமான சூழல்கள் வரும்போது நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையை கடைபிடியுங்கள். மிகச்சிறந்த ஒரு வாரமாக குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. அதன் மூலமாக மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உங்க உணர்வுகளை வெளிப்படுத்தி இந்த வாரம் புதிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வீங்க. உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் கண்டிப்பாக உங்க உணர்வுகளை ஷேர் பண்ணிக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் பிறக்கும். இப்பொழுது உங்களது நடத்தையை பார்த்து உங்களது அன்பு தோழியானவர் மிகவும் மிக மகிழ்ச்சி அடைவார். உங்களது காதல் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வகையில் சிறப்பாக அமையுங்க. சில நட்பு காதலாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு டீசெண்டாக நீங்கள் நடந்துக்குவீங்க. இப்பொழுது உங்களுக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருக்கும் இடையேயான காதல் உறவுகளை தவறான புரிதல் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது எல்லாம் நீங்கி அதன் மூலமாக தவறான புரிதல் எல்லாமே நீங்கி காதல் வாழ்க்கை சிறப்பாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட போகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. எனவே இனிமையான காதல் வாழ்க்கை உங்களுக்கு இருக்குங்க. நீங்க ப்ரப்போஸ் பண்ணலாம். ஆனா உங்க காதலருடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ப்ரப்போஸ் பண்ணுங்க. நல்ல வாய்ப்புகள் காதல் வாழ்க்கையில் இருக்கிறது. மகிழ்ச்சியாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில மாணவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு வாரமாக அமையுதுங்க. நீங்க ஏதாவது படிப்பு சம்பந்தமான உதவிகளுக்கு இன்டர்ன்ஷிப்புக்கெல்லாம் நீங்க அப்ளை பண்ணலாம். அப்பொழுது உங்களுக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. இருப்பினும் உங்களது எல்லா ஆவணங்களையும் முன்கூட்டியே இங்கே ரெடியாக வச்சுக்கணும். எந்த ஒரு சலுகைக்கு நீங்கள் அப்ளை பண்றீங்க, கல்வி சம்பந்தமான சலுகைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேராக இருக்கணும் நண்பர்களே. ஸோ எல்லா ஆவணங்களையும் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் ரெடியாக வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் படிப்புல சம்பந்தமான உதவிகளுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில உதவிகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது, நீங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனை வழிபட்டு வாருங்கள். செவ்வரளி மாலை சூட்டி துர்க்கை அம்மனை வெள்ளிக்கிழமையான நீங்க வழிபட்டு வாருங்கள். உங்களது முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக ஈடேறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. மாணவர்களுக்கு யோகம் இருக்கு. குடும்பத்தில் அமைதி பெருகும். அலுவலக பணியில கொஞ்சம் அனுசரித்து போவதன் மூலமாக நன்மைகள் உண்டு. வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி, நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. நல்ல திருப்பங்கள் தொழிலில் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. கஸ்டமருடைய எண்ண ஓட்டங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய யோகம் வியாபாரத்தில் இருக்கிறது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றகரமான செயல்பாடுகள் உங்களது முயற்சிகள் மூலமாக நிறைய கிடைக்கும். எனவே புதிய விஷயங்களை சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் காரிய தடைகள் எல்லாமே விலகுங்க. சுபகாரியங்கள் கைகூடும். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனாலும் என்னவோ தெரியல, நிறைய பேர் நமது வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பட்டன் அழுத்துறதே இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடலாம். உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.